Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கு. அது என்னென்னா, நம்மளுடைய power of mind LOA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கமெண்டிலும் thank you universe னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இதில் அப்லோட் செய்ய வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ சூஸ் பண்ணி அதில் வரக்கூடிய கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்டை வந்து சூஸ் பண்ணுவோம். அதில் யார் வராங்களோ அவங்க தான் வின்னர்னு அறிவிப்போம். ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த நபருக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும். அந்த நபரை தேர்ந்தெடுக்கப்படும் போது அதுக்கான வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த நபர் தான் இதில் சூஸ் பண்ணப்படுவாங்க. இது குறுகிய காலம் மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் மேலே கடும் கோபத்தில் இருக்கக்கூடிய நபர், ரொம்ப வெறுத்திருக்காங்க, உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபரை ஒரே நாளில் பேச வைக்கக்கூடிய கிராம்பு தந்திரா தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. உங்ககிட்ட பேச மாட்டேன், எனக்கு நீ வேணாம், உன்னை நான் வெறுத்துட்டேன் அப்படின்னு உங்களை பிளாக் பண்ணியிருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து சரியாக பேசாமல் இருக்காங்க, எப்பாவது வந்து பேசுவாங்க, நீங்கள் கேட்குறதுக்கு மட்டும் ரிப்ளை கொடுக்குறாங்க, பதில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நபரை நல்லா பேச வைக்கக்கூடியதான் இந்த மெத்தடு. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, சிடு சிடுன்னு சிடுமூஞ்சியோட இருக்காங்க, என்கிட்ட ஹாப்பியாக பேச மாட்டேங்கிறாங்க, நான் என்ன கேட்டாலுமே மூஞ்ச தூக்கி தான் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த நபருக்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம், நண்பர்களுக்கு இடையில இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம், பிள்ளைங்க உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன் சைடு love ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. எந்த டேல இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் நைட்டு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தட் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. இந்த மெத்தடை வந்து செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கிராம்பு தேவைப்படும். கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா முழு கிராம்பாக இருக்கணும், மொனை எதுவுமே உடையக்கூடாது. நல்ல கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. கிராம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வசிய power அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. எப்பேற்பட்ட கோபமாக இருந்தாலும் சரி, அந்த கோபம் எல்லாமே விலகி உங்ககிட்ட எப்படி நல்லா பேசிகிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி உங்ககிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் யூஸ் பண்ணணும். நண்பர்களுக்கு இடையில் இந்த மெத்தடை செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து க்ரீன் கலர் பென் வந்து யூஸ் பண்ணணும். குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக பண்ணுறீங்கன்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் யூஸ் பண்ணணும். ஒன் சைடு love ல இருக்கிறவங்க வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த மெத்தடு நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸை சூஸ் பண்ணிக்கோங்க செய்கிறதுக்கு. அது உங்கள் பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை தனியாக இருக்கக்கூடிய ரூமாக இருக்கலாம். மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் யாராச்சும் வராங்களா அப்படின்னு பார்த்து பார்த்து பயந்து பயந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப இது உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்த, அமைதியான ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல உட்கார்றப்போ நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும். ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறப்ப தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு கேண்டில் வந்து ஏற்றி வச்சுருங்க. கேண்டில் எந்த கலர் கேண்டிலாக இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் அமைதியாக உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்துங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷமாச்சும் நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த கேண்டிலை நல்லா பாருங்கள். நெருப்பில் தான் உங்களுடைய கவனம் எல்லாமே வந்து குவியணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்க எப்படி உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்க, எவ்வளோ கேர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருந்திருக்கும், உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய இடது உள்ளங்கையில் நீங்கள் யாருக்காக பண்ண போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பென் வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அந்த பெண்ணுனால நீங்கள் இடது உள்ளங்கையில் பேரை வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த நேம் தான் நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கிராம்பை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு கையை வந்து நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. டைட்டாக மூடிட்டு அந்த நபரை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்கக்கிட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்கள மீட் பண்ணதுமே ஒரு இம்ப்ரெஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த நபர்கிட்ட பழகுறப்ப வந்து நீங்கள் இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்களை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாங்க, கேர் எடுத்திருப்பாங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அந்த நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போவும் அந்த பர்சன் அந்த மாதிரி தான் உங்கள் கூடவே இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கால் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, அவங்கள பற்றி அதிகமாக உங்ககிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப ஷேர் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் என்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாமல் இருக்கும். அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க. அப்போ அது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க, ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த நபர் வந்து எப்படி உங்ககிட்ட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் இப்போ அவங்க உங்க கூடவே இருந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ உங்க கூட இருக்காங்க, பக்கத்திலே இருக்காங்க. இந்த ஒரு ஃபீலை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கண்ணை முழிச்சிட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய கிராம்பு, அந்த கிராம்பை வந்து நீங்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதில் சிவப்பு கலர் நூல் வந்து பயன்படுத்தணும். அதுவே நீங்கள் நண்பர்களுக்காக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா க்ரீன் கலர் நூல் வந்து பயன்படுத்தணும். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் நூல் வந்து பயன்படுத்தணும். ஒன் சைடு love ல இருக்கிறவங்க சிவப்பு கலர் நூல் வந்து பயன்படுத்திக்கோங்க.
எப்படி நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து இப்போ பென் யூஸ் பண்ணீங்களோ அதே கலர் நூல் தான் இங்கே நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேற எந்த ஒரு வெளிச்சமும் இருக்கக்கூடாது. வெறும் அந்த கேண்டில் வெளிச்சம் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபம் அல்லது கேண்டில் எதுனாலும் ஓகே தான். நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த கிராம்பு கிராம்பில் இந்த நூலை வச்சு நல்லா சுற்றுங்க. அந்த கிராம்பு வெளியே தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து அந்த நூலுனால அந்த கிராம்பை வந்து ஃபுல்லாக நீங்கள் மறைக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சுற்றி எடுத்துட்டு அதை வந்து கட்டி வச்சிருங்க. மூணு முடிச்சு போட்டுருங்க. லாஸ்ட்டில் அந்த கிராம்பு வந்து உடையக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி மெதுவாக நீங்கள் சுற்றி எடுத்துருங்க. இதுக்கு மேலே நீங்கள் அத்தர் அல்லது புனுகு ஜவ்வாது இந்த மாதிரி வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சிருங்க. இந்த நூலுக்கு மேலே தேய்ச்சிட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிருங்க. உங்களுடைய பூஜை ரூமில் இல்லை உங்கள் செல்ஃபில் எங்கேயாவது ஓரமாக வச்சுருங்க. யாருமே பார்க்காத மாதிரி வச்சுக்கோங்க. இருபத்தி ஒரு நாட்கள் அப்படியே இருக்கட்டும் இந்த பாக்ஸு. இருபத்தி ஒரு நாள் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கிராம்பு நீங்கள் சுற்றி வச்சுருப்பீங்க நூல், அதை வந்து அப்படியே நீங்கள் எடுத்துருங்க. அந்த பொருளை அதை எடுத்துட்டு ஓடுற தண்ணியில் கொண்டு விட்டுருங்க. ஓடுற தண்ணி இல்லை அப்படின்னா ஏரி, கிணறு, குளம் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. எப்பேற்பட்ட கோபம் இருந்தாலும் சரி, அந்த நபருக்கு கோபம் எல்லாமே போயிட்டு உங்கள் மேலே ரொம்ப கேர் எடுத்து நல்லா அழகாக பேச ஆரம்பிப்பாங்க. இது நிறைய பேருக்கு சக்ஸஸை கொடுத்த ஒரு மெத்தட் இது. பவர்ஃபுல்லான ஒரு தந்திரா. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். புது புது வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.